பழனி அருகே பாலசமுத்திரத்தில் 96 ஏக்கர் இடத்தை வகுப்பு வாரிய சொத்து என கூறி பத்திரப்பதிவு நிறுத்தம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பாலசமுத்திரம் கிராமத்தில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. பல நூறு ஆண்டுகளாக பரம்பரை பரம்பரையாக வசித்து வரும் வீடுகள், நிலங்களை வகுப்பு வாரியத்திற்கு சொந்தமானது என கூறி பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் தடை செய்யப்பட்டுள்ளது. 96 ஏக்கர் நிலத்தை வகுப்பு வாரியம் சொந்தமானது என பத்திரப்பதிவுத்துறைக்கு கடிதம் கொடுத்துள்ளதாக கூறி நிலத்தை வாங்கவோ விற்கவோ தடை செய்துள்ளனர். இதன் காரணமாக பாலசமுத்திரம் கிராமத்தில் வசித்து வருபவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். இந்த நிலையில் எந்த ஆவணமும் இல்லாமல் வகுப்பு வாரிய சொந்தம் கொண்டாடும் 96 ஏக்கர் நிலத்தை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சொந்த நிலத்தை அவசர தேவைக்கு, குழந்தைகளின் திருமணம் மற்றும் மருத்துவ செலவு போன்ற காரணங்களுக்கு கூட விற்க முடியாமல் சிரமப்படுவதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
போர்ட்ல என்னென்னதுக்கெல்லாம் தீர்மானம் போட்டிருக்காங்க பொதுமக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ரோட்டுக்கு போட்டேன்றாங்க, சாக்கடை கட்டுறதுக்கு போட்டேன்றாங்க, பில்டிங் கட்டுறதுக்கு போட்டேன்றாங்க. எதுக்காவது இந்த வக்போர்டுனால பதிய முடியாம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக நான் பஞ்சாயத்து போர்டில் தீர்மானம் போட்டேன். ஒரு கவுன்சிலரை வந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், இல்ல உங்க சட்டமன்ற எம்எல்ஏ வந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு வருவாங்க? எங்க மாவட்ட தலைவர், மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் என் கனகராஜ் அவர் வந்து முந்தாடி 8ஆம் தேதி நடந்த கூட்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இடத்த வித்துக்கலாம் வாங்கிக்கலான்ற முயற்சியில வந்து பொதுமக்கள் வாங்கி போடுற இடத்த கூட விற்க முடியாம நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வந்து முன்னால மதுரை மண்டலமா இருக்கும்போது 53/1ஏங்கிறது மொத்த சர்வே நம்பர். அந்த சர்வே நம்பரை குறிப்பிட்டு பாலசமுத்திரம் முழுவதும் 96 ஏக்கருமே வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்ற வக்புக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அது மட்டும் இல்லாம வக்போர்டுக்கு எது சொந்தம்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்ல போனா பள்ளிவாசல் மட்டும்தான் வக்போர்டுக்கு சொந்தம். அதுக்கு கூட நிரந்தர ஆதாரம் இருக்கான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த ஊருமே வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்லி 2 வருஷமா பத்திரப்பதிவு பண்ண விடாம தடுத்து வச்சிருக்க அந்த வக்போர்டு. அந்த வக்போர்டுக்கு உறுதுணையா நம்ம ஐபி செந்தில்குமார் ஒரு டைமு பாலசமுத்திரத்துக்கு வந்தப்ப வக்போர்டுக்கு உறுதுணையா வந்து பேசிட்டு போறாரு. இதை பொதுமக்கள் வந்து வன்மையா கண்டிக்காதனாலதான் நம்மளோட சொத்தை நம்மளால விற்க முடியாம ரொம்ப அவலையான நிலைக்கு நம்ம இருக்கோம். அது மட்டும் இல்லாம
கனகராஜ், மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி. இப்போ பாலசமுத்திரத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இங்கே கண்ணு பீவி தர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்கா இருக்கு.
அந்த தர்காவுக்கு முன்பிருந்த காலத்துல பழனியாண்டி மணியக்காரர் அப்படிங்கிறவரு ஒரு 10 சென்ட் இடம் இருக்கு, 5 சென்ட் இடம், 5 சென்ட் இடத்தை அந்த தர்காவுக்காக கொடுக்கிறார். தானமா கொடுத்து ஏதோ அவங்க பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி வழிபாடு படுத்துறதுக்காக கொடுக்கிறார். இந்த பழனியாண்டி மணியக்காரர் 5 சென்ட் இடத்தை தான் அந்த தர்காவை கொடுக்கிறார். ஆனா இந்த தர்காவை வப்போர்டுல கொண்டு போய் ஜாயின் பண்றாங்க. இந்த இடத்தையும் வப்போர்டுல ஜாயின் பண்றாங்க. அதனுடைய சர்வே நம்பர் பாலசமுத்திரம் 53/1, அதுக்கு உட்பட்டு தான் கொடுத்திருக்காங்க. ஆனா இத்தனை வருடமாக கிட்டத்தட்ட இந்த பாலசமுத்திரங்கிற ஊர் வந்து மிகவும் பழமையானது. இப்படி இந்த பழமையான ஒரு ஊர்ல மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும், இந்த பாலசமுத்திர பேரூராட்சிக்கு உட்பட்ட மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும், அது இல்லாம விவசாய இடங்கள் எல்லாம் சேர்த்து 96 ஏக்கர் லேண்டை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது அத்தனையும் வப்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி போட்டு கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்னாலேயே நோட்டீஸ் கொடுத்து அதை லாக் பண்ணி நிறுத்திடுறாங்க பத்திரப்பதிவு துறையில. கடந்த 1.5 வருடங்களாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரும் ஆளுகின்ற திமுக அரசாங்கம், ஆளுகின்ற எம்எல்ஏ, திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ, திமுகவை சேர்ந்த இந்த பேரூராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர் அத்தனை பேரிடம் முறையிடுறாங்க. சார், இது தவறுதலா வந்திருக்கு, இதை நீங்க எடுத்து விடுங்க. அந்த வப்பாடிக்கு சொந்தமான அந்த கன்னி பீவி தர்பா இருக்கக்கூடிய வெறும் 5 சென்ட் தான் அவங்களோட இடம். 96 ஏக்கர் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இங்க வந்து ஒரு 2000த்துக்கு மேற்பட்ட குடியிருப்பு இருக்கு. அது இல்லாம விவசாய லேண்டு. இது வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி இதை அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறதுனால இப்ப யாரும் போய் ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆத்திரத்துக்கு வீடை வந்து வாடகை கொடுத்துட்டு வாடகை ஒப்பந்தம் எழுதி ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இல்ல ஒரு ஒத்திக்கி வச்சு போட்டு எழுதலாம்னா அதுவும் பண்ண முடியல. நம்ம பண தேவைக்காக இதை வித்தரலான்ட்டு போனா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இல்ல இடத்த வித்துருவோம், ஒரு திருமணம், ஒரு வைபவம், இதுக்கெல்லாம் இடத்த வித்துருவோம்னா விற்கவும் முடியல, வாங்கவும் முடியல. இது மாதிரி இந்த மாதிரி மக்கள் கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு மேலாக இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது அரசாங்கத்துக்கு நாங்க வலியுறுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே போல இப்ப இந்த வக்ஃப் போர்டு வாரியத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது இந்தியா முழுவதும் பாராட்டப்பட்டிருக்கிறது. கடைசிக்கு அந்த சட்டத்தின் மூலமாவது, ஏன்னா இவர்கிட்ட சொல்லி இந்த ஆட்சியாளர்கிட்ட சொல்லி இது ஒண்ணுமே நடக்கல. நம்ம என்ன சொல்றோம்னா, கலெக்டர் இப்ப சமீபத்துல திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்துறையில இருந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் வவ்வாறு சொந்தமானு சொன்னாங்க. அந்த இடத்தை வந்து உடனடியாக கடந்த வாரம் அந்த திருச்சி மாவட்டத்தினுடைய கலெக்டர் அந்த வப்போர்டுக்கு சொந்தமான சொன்னதை ரத்து பண்ணிட்டு அந்த பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
இப்ப அதே மாதிரி இந்த பாலசமுத்திரத்திலையும் இந்த 96 ஏக்கர் வக்பு போர்டு சொந்தமானதுங்கிறத நீங்க கலெக்டர் வந்து உடனடியாக அதை ரத்து செய்யணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் கிட்டத்தட்ட ஒரு 1200 1300 ஆண்டுகளாக இருக்கு. ஏன்னா இது நாய்க்கர் மன்னர்கள் ஆண்ட பூமி. இதெல்லாம் எப்ப முஸ்லீம் இங்க வந்தாங்க? அதனால இதனுடைய வரலாறு எல்லாத்தையும் நம்மளும் சொல்லியாச்சு. இதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் நம்ம கலெக்டர் அலுவலகத்தில்.